நம்ம எல்லாருமே வட்ட பூஜ்ஜியத்திலிருந்து வந்த ஆட்களாக்க, ஒன்று இல்லாத நிலைமையில வந்த ஆட்கள். எனக்கு என்னுடைய சின்ன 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 பெரிய சாட்சி ஒன்று ரெண்டு காரியங்கள் சொல்கிறேன். என் கையில் மைக் இருந்தனால நான் சொல்கிறேன், என் கையில் கிடச்சனால. நான் என்ன காட்டிலும் கஷ்டப்பட்டு ஒன்றும் இல்லாத ஆட்கள் இதுக்குள்ளே இருக்கிறீங்க. புரிகிறவங்க ராமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நல்ல ஃபுட்டு, நல்ல வீடு, நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல சர்ச்சு, நல்ல பொசிஷன், நல்ல லெவல், இதில் இருக்கும்போது நீ அடிக்கடி எதை நினைக்கணும்னா, பேசுங்க பேசுங்க சொல்லுங்க, கடந்து வந்த பாதை. சத்தமா ராமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஏதோ இன்னைக்கு என்னமோ நீ மேலண்டு கீழே குதிச்சு வந்த ஒரு ஆள் மாதிரி நீ உன்னை காட்டிக்காத, காட்டிக்காத. நான் கடந்து வந்த பாதையை மறக்கலை அப்படின்னு எதை வச்சு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பாஸ்டர் சொல்கிறேன். ஒருவன் உன்னை போல கஷ்டப்படும் போது அவன் மேல் உங்களுக்கு பரிதாபம் வருதுன்னா நீ கடந்து வந்த பாதையை மறக்கவில்லை என்று அர்த்தம். ஒத்துக்கொள்றீங்க? ஆமே. ஒருத்தன் கஷ்டப்படும் போது பாரு இவனுக்கு இது வேணும், என்னவோ செஞ்சிருப்பான், அதனால தான் கஷ்டப்படுறான் அப்படின்னு நீ சொல்றான்னா நீ கடந்து வந்த பாதை நீ மறந்துட்ட.